ரிசர்வ் வங்கி தற்போது கோல்டு லோன் பெறுவது தொடர்பாக ஒன்பது புதிய விதிகளை வெளியிட்டிருக்கிறது. அந்த ஒன்பது விதிகள் குறித்து இப்போது பார்க்கலாம். இந்த விதிகள் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் இரண்டு தரப்புக்கும் பொருந்தும். தங்க நகையின் மதிப்பில் எழுபத்தைந்து சதவிகிதம் வரை மட்டுமே கடன் கிடைக்கும். தங்கம் உங்களுடையதுதான் என்பதை நிரூபிக்க ரசீது அல்லது முறையான சான்றிதழ் தேவை. தங்கத்தின் எடை, தூய்மை, மதிப்பு ஆகியவை பற்றி கடன் வழங்குபவர்கள் சான்றிதழ் அளிக்க வேண்டும். இருபத்தி இரண்டு காரட் மற்றும் அதற்கு மேற்பட்ட தங்க நகைகளுக்கு மட்டும் கடன் வழங்கப்படும். வெள்ளியையும் அடகு வைத்து கடன் பெறலாம். ஆனால் தொள்ளாயிரத்து இருபத்தைந்து தூய்மை கொண்ட வெள்ளி நாணயங்கள் மட்டும் அனுமதிக்கப்படும். ஒரு கிலோ தங்க நகை, ஐம்பது கிராம் தங்க நாணயம் ஆகியவற்றுக்கு மட்டுமே கடன் வழங்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தங்கத்தின் மதிப்பு இருபத்தி இரண்டு காரட் என்ற அளவிலேயே நிர்ணயிக்கப்படும். வசூலிக்கப்படும் கட்டணங்கள், திருப்பிச் செலுத்தும் விவரங்கள் போன்றவை ஒப்பந்தத்தில் தெளிவாக இருக்க வேண்டும். கடனை திருப்பிச் செலுத்திய பிறகு ஏழு வேலை நாட்களுக்குள் அடகு வைத்த தங்கத்தை திருப்பித் தராவிட்டால் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். இந்த புதிய விதிகள் கடன் வாங்குபவர்களுக்கு பாதுகாப்பையும் வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு கட்டுப்பாடுகளையும் விதித்துள்ளது.